மாட்டு வண்டியை ஓட்டி கொண்டு போன மற்ற வண்டிக்காரர்கள் மாடுகளை அடித்து அடித்தே வண்டியை விரட்டி கொண்டிருக்க, ஒரே ஒரு வண்டிக்காரர் மட்டும் மாடுகளை அப்படி அடிக்காமல் ஓட்டி கொண்டிருக்க உற்று கவனித்த ஊரில் ஒருவர் விளக்கம் கேட்க அந்த வண்டிக்காரர் சொன்னார், எந்த நாளுமே எந்த சூழலிலுமே எந்த வேகத்திலுமே இணைந்தே வண்டியை இழுக்கும் மாடுகள் மேல் அடிகள் விழுகிறதில்லை. சொல்லிவிட்டு அந்த வண்டிக்காரர் கடவுள் பற்றிய தன்னுடைய மந்திர வாக்கியத்தை சொன்னார். தன் குழந்தையை அழகுபடுத்துவதற்காக தலையில் குட்டும் அப்பா போன்றவர் கடவுள். ஆகவே என்னுடைய வாழ்க்கையில் எப்படி அடி என் மேல் விழுந்தாலும் கடவுளை வணங்கி வாழ நான் தவறுகிறதில்லை. அதனால் தான் என்னுடைய வாழ்க்கை சீராக ஓடிக்கொண்டிருக்கிறது. சிறப்பான வாழ்க்கைக்கு சீரான ஓட்டம் இணைவு ஓட்டம். ஓய்வோடு கூடிய ஓட்டம் ஓடு பாதையை விரைவில் முடிக்கும். வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்? இணை ஓட்டத்தின் இதயமே தன்னலம் மறந்த கூட்டோட்டம் தான். சக்தி இருக்கிறது என்று தாவாதே, சக்தி இல்லையே என்று தளராதே. இருக்கும் போது தருவதும் இழக்கும் போது பெறுவதுமே திருமண சீரோட்டத்தின் சிறப்பு, தனிச்சிறப்பு. வாழ்க்கை ஓட்டத்தில் சிந்தித்து செய்தால் வெற்றி, செய்துவிட்டு சிந்தித்தால் அனுபவம். மறவாதே நட்பே, வாழ்க்கையின் ஆகச் சிறந்த பொக்கிஷம் என்பது சரியான நேரத்தில் சரியான விதத்தில் தனது திருமண இணையிடமிருந்து கிடைக்கும் இணையற்ற ஆறுதலும் மாறுதலும் தான்.